Kaarottiyin Kadhali என்ற திரைப்படம் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி சிவா அவர்களே எழுதி இயக்கி தயாரித்து நடிச்சிருக்காங்க. கூட தம்பி குமரவேல், பெரிய நடிகர்கள் இல்லைனாலும் திறம்பட்ட நடிகர்கள், கலைஞர்களை வச்சு புதியவர்களை வச்சு இயக்கியிருக்காங்க. நல்ல முயற்சி. மனிதம் பழகு, மனிதம் நேசி, அதான் அவர் இதில் போட்டிருக்காரு, அதை தான் வலியுறுத்திருக்கிறார் படத்தில். அப்புறம் அந்த 100 நாள் வேலை திட்டத்தால் வேளாண்மை எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ தூரம் அதை நல்லா வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், கேரளாலாம் அப்படி செய்யலை. மனித ஆற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை ஈட்டுகிற நாடுகள் தான் வாழும் வளரும். அதுதான் யதார்த்தம். சோம்பி இருப்பதற்கு காசு கொடுத்து உழைப்பிலிருந்து மக்களை வெளியேற்றுவது பேராபத்தான ஒன்று. ஆனால் கேரளா என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு அலுவலகம் வச்சுக்கிறது, வேலைக்கு வேளாண்மைக்கு ஆள் வேணும்னா பதிவு பண்ணணும். பதிவு பண்ணோன்னா அவங்கள அனுப்பிடுவாங்க. அங்கே போய் வேலை செய்யும்போது அந்த வேளாண் அந்த குடிமகன் அவர் கொடுக்குற காசோடு அரசு கொடுக்குற காசையும் சேர்த்து கொண்டு போகிறாங்க. அப்படிதான் வறுமை ஒழியும். ஆனால் இது என்ன பாடுபடுறான்னு அந்த அந்த அம்மா அதே மாதிரி தான் எங்கள் அம்மா ஊரில் படுறாங்க, படாத பாடு படுறாங்க. அது ஆளே வரலையப்பா, விவசாயத்துக்கு ஆளே வரலையப்பான்னு அழுகிறாங்க. ஊருக்கு போனால் அது பெரிய துயரம். அந்த வழியை தான் நான் பல இடங்களில் பேசுகிறேன். அதை தம்பி நல்லா வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சக மனிதனை மனிதனாக பார்க்கிற நேசிக்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு வரல. அவரும் இங்கே இருந்தாருன்னா அப்படித்தான் இருந்திருப்பார். அவர் சிங்கப்பூர் போனதுனால அவருடைய உளவியல் மனநிலையை தான் பதவியாக பண்ணியிருக்கிறார். அப்போ அவர்கிட்ட சிங்கப்பூரில் அவர் கூட 100 பேர் வேலை செய்கிறாங்க. அவர் சக மனிதனை சக மனிதனாகவே பாவிக்கிறார். தனக்கு கீழே வேலை செய்கிறவங்க, சம்பளம் வாங்குறவங்க அப்படி பார்க்கறது இல்லை, அப்படி பார்க்க கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காரு. அதை எல்லா மனிதனுக்கும் உணர்வு ஒன்று தான். அது கார் ஓட்டின்னு காதலி, கார் தான் அவர் காதலிக்கிறாரு. காருங்கிறது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு உணர்வு. அது ஒரு உணர்வு. நம்ம வீட்டில் இருக்கிற ரொம்ப நாளாக பயன்படுத்தின காரை விற்கும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நமக்கு தான் தெரியும். அப்போ அதை தான் அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா செஞ்சுருக்காங்க. ரொம்ப இயல்பாக இருக்குது படம். அவர் சொன்னார், நான் ஆவணப்படமாக தானே எடுக்கலாம்னு நினச்சேன், அப்புறமா தான் இது திரைமொழியில் கொண்டு வந்தேன்னு நல்லா செஞ்சுருக்காங்க. அவருக்கு மொத படம்னு சொல்ல முடியாத அளவுக்கு செஞ்சுருக்காங்க. ஒளிப்பதிவாளர், கலை இயக்குனர், படத்தொகுப்பாளர் எல்லாருமே நல்லா ஒத்துழைச்சிருக்காங்க.
புதிய புதிய முகங்கள் அவங்கெல்லாம் தன் இயல்புக்கு நடிப்பை கொடுத்துருக்குறாங்க. அவர் வேலை வாங்கியிருக்கிறாரு. சின்ன குழந்தைகளெல்லாம் வச்சு நல்லா வேலை வாங்கி பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஒரு நல்ல படைப்பு, பாராட்டுக்குரியது. முத படம் மாதிரி இல்லை, நல்லா செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு முன் அனுபவம் இல்லை, யார்ட்டையும் திரைப்படத்தில் உதவி இயக்குனராக வேலை செஞ்சு அப்படி வந்ததும் இல்லை. அதனால தான் நல்ல படம் எடுத்துக்கிறாரு. அப்படிதான் சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். அப்படி வந்தவங்கெல்லாம் நிறைய சிறந்த படங்களை தந்திருக்கிறாங்க. உதாரணமாக தம்பி இப்போ லோகேஷ் கனகராஜ் எல்லாம் ஒருத்தர்ட்டே உதவி இயக்குனராக இல்லை.
ஆமாம்,
ஃபாசில் அவர்கள் கூட இல்லை, அவர் ஒளிப்பொறியாளர், அவர் சவுண்ட் இன்ஜினியரு.
மணிரத்னம்.
மணிரத்னம் அவர்கள்லாம் யார்ட்டையும் உதவியாளராக இல்லை. திரைப்படத்தை பார்த்து திரை மொழியை கற்றுக்கிட்டு மறுபடியும் திரைப்படத்தை ஆனால் சிறந்த படைப்பாக கொடுத்தாங்க. அப்படிதான் அவரும் பதிவு பண்ணியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். அந்த படக்குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அது அவருடைய முயற்சி, அவர் நினைச்சதை சொல்லணும்னு நினச்சிருக்காரு. அதனால அவரே தயாரித்து வெளியிடுறாரு. நவம்பர் 18 வருதுன்னு நினைக்கிற திரைக்கு. எல்லாரும் பார்த்து பாராட்டுங்க. நல்ல மானுட உணர்வை வந்து திரைமொழியில சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
இந்த படத்தை வந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வந்து பார்க்கணும்னு சொல்லி
நான் சொன்னாலே அது வலியுறுத்துறது தானே. நாம் தமிழர் கட்சியில யாருமே தொண்டர்கள் கிடையாது. நாங்க ஒரு உறவுகள்.
அண்ணன் தம்பிகள்.
அதான் இங்க தொண்டர் தலைவருங்கிறலாம் எங்க கட்சியில கிடையாது. எங்களுக்கு ஒரு தலைவர், நாங்க எல்லாரும் அவர் பிள்ளைகள். நாங்க ஒரு மொழி தொப்புள் கொடி உறவுன்னா அது மொழிக்கொடி உறவு தான். அதுல ஒன்றா இணைஞ்சு நிற்கிறோம். அதனால நான் அண்ணன் சொல்றேன்னா என் பிள்ளைய போய் பார்ப்பாங்க தானே. அப்புறம் என்ன, நீங்க போய் பாருங்கன்னு பொதுவாக தான் சொல்றேன். எங்க பிள்ளைகள்னு இல்லை, எல்லாருமே பாருங்க, ஆதரவு கொடுங்க அவருக்கு. அப்போ நல்ல நல்ல முயற்சியில செய்வார்.
அண்ணா,
நீங்க எந்த ஹீரோ வச்சு நீங்க இயக்கினா இந்த சமுதாய மக்களுக்கு கரெக்டா இருக்கும், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து கரெக்டா ப்ராசஸ் ஆகும் சொல்றீங்க. எந்த ஹீரோக்கு நீங்க டைரக்ட் பண்ணா?
நான் டைரக்ட் பண்ணா நான் தான் ஹீரோ, புரியுதா? அவர் எவர் நடித்தாலும் நான் என்னோட எழுத்து என்னுடைய திரைக்கதை தான் இங்கே நிற்க போகுது.
அண்ணா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பகலவன் சொன்னீங்கண்ணா, பகலவன் வந்து விஜய் தான், நான் சிம்புவை தான் எடுப்பேன்னு சொல்லியிருந்தீங்க.
மாதவன் சார் வந்திருக்காங்க அண்ணா, விஜய்
இப்ப நீங்களே ஹீரோவா இறங்குற
ஹீரோன்னா எப்படின்னா நான் சொல்றது, இயக்குனராக இருக்கிற போது நான் தான் அதில் தெரிவேனே ஒழிய, இப்போ நீங்கள் தம்பி மாதவன் வந்து நடிக்கும்போது நீங்கள் பார்த்தீங்க, பின்னாடி என் மேடை பேச்சை கேட்டவொன்னே ஏன் இந்த ஆள் தான் அதில் உள்ள என்ன மாதிரி தான் என் தம்பி பேசி நடிச்சிருப்பாரு.
பேசியிருக்கேன்.
அந்த மாதிரி நான் இயக்குறதுக்கே இப்போ வெளிப்படையாக சொன்னோன்னு நேரம் இல்லை. உங்களுக்கு தெரியும், அண்ணனுக்கு படிக்க, உடற்பயிற்சி செய்ய, தூங்குறதுக்கே 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் கிடைக்குது. அது 90 நாள் அதுக்கு செலவு பண்ண முடியுமாங்கிறது தெரியல. அது 24 தேர்தலை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப ஹீரோக்கு
இயக்குனா silambarasan வச்சு இயக்குவேன்.
அண்ணா.
ரீசெண்டா வர படத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா தியேட்டர் ரைட்ஸ் வந்து ரெட் ஜெயண்ட் தான் ஆக்கிரமிக்கிறாங்க அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சன கருத்து இருக்கு.
ஓபிசி மக்களோட
அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நான் கேட்ட வரைக்கும் தயாரிப்பாளர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்க, அது பாதுகாப்பா இருக்குங்கிறாங்க.
இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்காரு. ரெட் ஜெயண்ட் மூலியமா தான் வந்து இப்போ பல படங்கள் வெளியாகிறது. அதற்கு அவர்களுடைய உறுதுணை மிகவும் வந்து திரையுலகத்திற்கு பலமாக இருக்கிறது.
அது சரிதான். இப்ப எப்படின்னா எல்லாரும் என்ன சொல்றாங்க, திரையரங்குகள்ல வந்து சரியான நமக்கு கணக்கில் வர்றதில்லை, இவங்க வந்து தெளிவா கணக்கு காட்டுறாங்க, உரிய விதை கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கணக்கு சொல்லிட்டாங்க.
அதனால அதை போய் நம்ம பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை.
வரவேற்கிறீர்கள்.
அது பல தடவை வரவேற்றுட்டேனே, பல தடவை பேசிட்டது.
சரி, இதனால பெரிய படத்தை மட்டுமே வந்து வாங்குறவங்க வந்து இந்த சின்ன படங்கள் எல்லாமே வந்து போக முடியாது.
தம்பிகிட்ட சொல்லுவாங்க, உதயநிதிட்ட சொல்லுவேன், சின்ன படத்தை வாங்கி வெளியிடுப்பா தம்பி,
ஆனா தமிழ்நாட்டுல
அண்ணன் கூட ஒரு படம் எடுத்து வச்சுக்க, அதை வாங்கி கூட நீ வெளியிடு.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
ஓபிசி மக்கள் தொகை
வந்தது kaarottiyinkadhali படம் பார்த்துட்டான், அதை பார்த்துட்டு நான் கருத்து சொல்லியிருக்கேன்.
சமீபத்துல எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது?
அதை தயவு செய்து போட்டு சர்தார் படம்.
சமீபத்துல எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
நீங்க திரையில நீங்க தரையில பேசக்கூடியதெல்லாம் திரையா படம். அந்த சர்தார் படமும் நீங்க முன்னாடியே பேசியிருக்கலாம்.
அதனாலதான் அவங்க என்னை கூப்பிட்டு இவரை என்னை கூப்பிட்டு காட்டணும்னு நினைக்க.
நீங்க எப்போ அந்த அரசியலும் சமூகமும் கலந்த ஒரு திரைப்படம் எப்போ நீங்க எடுக்க போறீங்க? நீங்க சொல்ல நினைக்கிறது எப்போ நிறையப்படுத்த போறீங்க? அது படமா இருக்குமா, வெப் சீரிஸா இருக்குமா?
வெப் சீரியஸாக நான் எங்கள் தலைவருடைய வரலாறை எடுக்க போகிறோம். அது என் தம்பி வெற்றி மாற இயக்குவார். இது வந்து உண்மையிலே அன்னை மனம் விட்டு சொல்லணும்னா நேரம் இல்லை. ஆனால் நிறைய கதைகள் இருக்குது. சில சமயம் வந்து என் கதையெல்லாம் எங்கள் அப்பா பாரதிராஜா சொல்லுவாங்க, இவ்வளோ கதையை வச்சுட்டு எப்படிடா தூங்குற மகனேன்னு எங்கள் அப்பா சொல்லுவாங்க. என்ன செய்யறது, நம்ம வந்த வேலை, இந்த வேலையை அண்ணனும் செய்யலைன்னா ஆள் இல்லை, அதனால இதை ஓடிட்டு இருக்கேன். 24 தேர்தலுக்கு அப்புறம் பார்ப்போம்.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.